குழந்தையின் பாலினத்தை வெளியிட்ட யூடியூபர் இர்ஃபானுக்கு நோட்டீஸ். தமிழ் யூடியூப் சேனல்களில் பிரபலமாக அறியப்படுபவர் irfan. இவர் தமிழின் உணவு பற்றியும் ஹோட்டல்கள் பற்றியும் பிளாக் செய்து அதன் மூலம் மக்களிடம் பிரபலமானார். யூடியூபர்களில் அதிக சர்ச்சைக்குள்ளாகியும் அதிக ஃபாலோயர்களை கொண்டவராகவும் அறியப்படும் irfan தற்போது மீண்டும் சர்ச்சையில் சிக்கியுள்ளார். வெளிநாட்டில் பரிசோதனை செய்து குழந்தையின் பாலினத்தை வெளியிட்ட இர்ஃபானுக்கு நோட்டீஸ் அனுப்ப சுகாதாரத்துறை முடிவு செய்துள்ளது. பிறக்கப் போகும் குழந்தையின் பாலினம் பற்றி வெளிநாட்டில் சோதனை செய்திருந்தாலும் அதனை தமிழ்நாட்டில் வந்து youtuber irfan வெளியிட்டிருந்தார். அவர் மீது நடவடிக்கை எடுக்கும்படி தமிழக காவல்துறை பரிந்துரை செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் தனக்கு பிறக்கப் போகும் குழந்தை இதுதான் என்று அவர் தனது யூடியூப் பக்கத்தில் அறிவித்த நிலையில் இந்த வீடியோவை சுமார் 20 லட்சம் பேர் பார்த்துள்ளனர். வயிற்றில் இருக்கும் குழந்தையின் பாலினம் பற்றி கண்டறிந்து சொல்லும் நபர்கள் மீது தமிழ்நாட்டில் 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை என்பது நடைமுறையில் உள்ள நிலையில் இர்ஃபானின் செயலுக்கு பலரும் விமர்சனம் தெரிவித்து வருகின்றனர்.